Pachaiamman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு மாந்தியுடன் புதன் இணைந்திருந்தால் என்ன மாதிரியான பலன் என்பதை நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செய்யுங்க, ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பதிவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, லைக் கொடுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது மாந்தியுடன் புதன் இணைந்திருந்தால் அந்த ஜாதகர் தான் புத்திசாலித்தனமாக செய்கிறோன்ற நினச்சி எல்லாமே தப்பு தப்பாக தான் செய்வாங்க. அவங்க செய்கிறது எல்லாமே ஒரு முழுமையான காரியமாக இருக்காது. தாய் மாமனோடு தேவையில்லாத வீண் விவாதம் எப்பவுமே ஒரு தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். கைகள் அடிக்கடியுமே வலிக்க செய்யும். எந்த ஒரு வேலையுமே உடனே உடனே செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலான்ற மாதிரி தள்ளி போயிட்டே போவாங்க. அவங்களுக்கு வயிற்றில் அடிக்கடி ஒரு பிரச்சனை இருந்திருக்கிற மாதிரியே இருக்கும். அடிக்கடி வயிறு வலிக்கும். அப்படி இல்லைன்னா தனக்கு தொப்பை இருக்குது, நான் டயட் கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி தேவையில்லாத இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு செஞ்சு அதனால் இவங்களுக்கு சில உபாதைகள்லாம் வந்து சேரும். இது எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாந்தியுடன் புதன் இணைந்திருக்கும் ஜாதகர் புதன் தசா புத்தி அந்திரா காலங்கள்லையும் கோச்சாரத்தில் சந்திரனோட புதன் சம்மந்தப்படும் பொழுதும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறாக்களுக்கு தினமும் பச்சை பயிறு போட்டுட்டு வரலாம். தொடர்ந்து லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி வழிபடலாம். குழந்தைகளுக்கு எழுதுகோள், பென்சில், பென் அப்படின்ற மாதிரி ஒரு அன்பு பரிசாக அப்பப்போ கொடுத்து வரலாம். சின்ன குழந்தைங்களுக்கு இந்த ஸ்லேட்டு, பல்பம், சாக்பீஸ் அதை மாதிரியும் கொடுக்கலாம். பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்சது எந்த எண்ணிக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏலக்காயினால் மாலை செய்து கோவிலுக்கு கொடுத்து வழிபடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மாந்தியோட புதன் இணைந்திருக்கும் ஜாதகருக்கு எல்லாமே சுபமாக தான் அமையும். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.